சரி, ஒருவேளை விஜய் நினைச்சிருக்கலாம். அது பாஜக அந்த ப
அப்போ நினைச்சிருந்தா அது அரசியல் முதிர்ச்சியற்ற ஒரு விஷயம் தானே.
விஜய்க்கு அரசியல் முதிர்ச்சி இல்லைங்கிறீங்களா?
இல்லைன்னா நீங்கள் நினை நீங்கள் ஒருவேளை நினச்சிருக்கலாம்னா நான் வேறு எப்படி சொல்ல முடியும்? நீங்கள் சொன்னதுனால நான் சொல்கிறேன் சார். ஒரு நீதிமன்ற தீர்ப்பை அரசு மதிக்கவில்லை என்பது எப்படி இப்படி நினைச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லுவீங்க? நான் பேச இதில் அரசியல் எங்கே வருது? யார் செய்தது அரசியல்னா திமுக அரசு செய்த அரசியல்.
ம்.
பாஜக வந்து நாங்கள் அத்துமீறி செல்வோம் நாங்கள் சொல்ல, நீதிமன்ற தீர்ப்பின்படி நடந்து கொள்ளுங்கள் என்று பாஜக சொல்லுது. தவறா? நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டப்படி நடக்க வேண்டும் என்று சொல்வது தவறா? நீங்கள் சொல்லுங்கள். ஒரு இடத்துல அந்த ஏற்கனவே நான் சொன்னதுபடி ஒரு ஒரு தர்காவில், ஏர்வாடி தர்காவில் தீர்ப்பு வரும் பொழுது அதை உடனடியாக அமல்படுத்துகிற தமிழக அரசு Thiruparankundram த்தில் வந்து இதை அமல்படுத்துங்க என்று சொல்லும்போது ஏன் அமல்படுத்த மறுக்கிறது? இது மதவாதமா இல்லையா? ஒரு மதத்திற்கு ஆதரவாகவும் இன்னொரு மதத்திற்கு எதிராகவும் நடப்பது என்ன நியாயம்? ஒரு தீர்ப்புக்கு அடிபணிந்தும் இன்னொரு தீர்ப்பை எதிர்ப்பதும் என்ன நியாயம்?
தமிழக வெற்றி கழகம் அதுக்கு ஒரு தெளிவான பதிலை சொல்லுது. இந்த விஷயத்தில் பாஜகவும் திமுகவும் அரசியல் செய்ய பார்க்கிறார்கள், நாங்க அதனால களத்துக்குள்ள வரல.
அதான் அப்போ அரசு முதிர்ச்சியற்ற தன்மை. உங்களுக்கு வந்து நான் மக்களுடைய அல்லது ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தினுடைய விருப்பத்தை கூட நான் சொல்லுங்க, நீதிமன்ற தீர்ப்பு உங்களுடைய நிலைப்பாடு என்ன, இவ்வளவுதான் அவசியம். இதில் எங்கே அரசியலாக்க பார்க்குது பாஜக?
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.